ஒரு 5 செகண்ட் எடுத்துக்கலாம். இந்த உலகத்தில் நம்ம வாழ்நாள் ஃபுல்லாக வாழ போகிற இடம் எது தெரியுமா? நம்மளுடைய உடல் தான். நம்மளுடைய உடலை நம்ம எந்த அளவுக்கு பாதுகாக்கிறோமோ அந்த அளவுக்கு அடுத்தவங்களுக்கு கஷ்டம் இல்லாமலும் நம்ம வேதனைப்படாமலும் வாழ முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. உணவு முறையில் உடலுக்கு எடுத்துக்க முடியும், அது நமக்கு தெரியும். இது எது எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்றது நம்ம மனசு சொல்லும். எதெல்லாம் சாப்பிடக்கூடாதோ அதை நம்ம சாப்பிடக்கூடாது. அது உடலை கெடுக்கும் அப்படின்னா அந்த விஷயத்தை செய்யக்கூடாது. அது வந்து நிறைய இருக்குது, நிறைய சொல்லியிருப்பாங்க. புகைப்பிடிக்கிறதுலேருந்து ட்ரிங்க்ஸ் பண்ணுறதுலேருந்து நிறைய விஷயங்கள் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த விஷயங்கள் நம்ம செய்யக்கூடாது அப்படின்றது. மனதளவில் எந்தெந்த விஷயங்கள் நம்ம பாதிக்குது அப்படின்னா, பெருமைப்படுறது வந்து இதய நோய் வர வைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இது ஏன்ட்ட இருக்குது, அது இருக்குது, உன்ட்ட இல்லை பற்றி அப்படின்னு சொல்லி பெருமையாக பேசும்போதோ பெருமையாக நினைக்கும் போதோ அது நமக்கு வந்து இதய நோயை வர வைக்குது அப்படின்னா. மண்ணீரலும் இரைப்பையும் வந்து நம்ம கவலைப்படுறதுனால நம்மளுக்கு வந்து மண்ணீரலும் இரைப்பையும் அது பாதிக்குது அப்படின்றாங்க. துக்கம் வந்து நுரையீரலையும் குடலையும் வந்து பாதிக்குது. துக்கப்படுறதுனால இவங்க இல்லை, அவங்க நம்ம கூட இல்லையே அப்படின்னு சொல்லி நான் சொல்கிற ஒரு துக்கம் வந்து நிறைய விஷயங்கள் இல்லைன்ற ஒரு இடத்துல வரும்போது வரும். அது பொருளாகவும் இருக்கலாம், மனிதர்களாகவும் இருக்கலாம். இல்லைன்னும் போது அந்த துக்கம் வரும். பயம் வந்து சிறுநீரகத்தையும் கர்ப்பப்பையையும் வந்து நம்மளை பாதிக்குது. கர்ப்பப்பையை வந்து பாதிக்குது, சிறுநீரகத்தை பாதிக்குது. பயம், என் வாழ்க்கை என்ன ஆகுமோ அப்படின்னும் போது பயம், இதுனா நடந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்ற போது வரும் பயம். இந்த மாதிரி நிறைய பயங்கள். எப்போல்லாம் பயம் வருதோ அப்போல்லாம் வந்து கர்ப்பப்பையும் பாதிக்குது, சிறுநீரகமும் பாதிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கோபம் கல்லீரலையும் பித்தப்பையும் வந்து பாதிக்குது. யாருக்கெல்லாம் கோபம் இருக்கோ அவங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கும். யாருக்கெல்லாம் வந்து கவலை இருக்கோ அவங்களுக்கும் வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்கும். இதை நம்ம வந்து கவனிக்க முடியும். வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம் இருக்குன்னா அதிகமாக கோவப்படுறவங்களும் துக்கப்படுறவங்களும் இருந்தாங்க அப்படின்னா இந்த ஒரு விஷயம். இப்போ மனதளவில் நம்ம வந்து எது வேணாலும் நடக்கட்டும், எது வேணாலும் ஆகட்டும், நடந்துருச்சு, நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு நம்ம போனோம் அப்படின்னா இதுலேருந்துலாம் வெளியில் வர முடியும். பெருமைப்படுறதுன்றது வந்து அது நம்மளே நம்ம சரி பண்ணிக்க வேண்டிய விஷயம். அதில் வந்து நம்ம நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட முடியாது. அது துக்கமோ கோபமோ கவலையோ பயமோ இது எல்லாமே வந்து எஸ் ஆமாம் இந்த சூழல் தான் இருக்குது அப்படின்னு ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னாலே அதை போயிடும் அப்படின்றது எனக்கு என் குரு சொல்லி கொடுத்தது. பெருமை மட்டும் அதை வந்து நம்ம உணராத வரைக்கும் நம்மகிட்ட இருந்து போகிறதில்லை. அதனால தான் நிறையா இதயம் சம்மந்தப்பட்ட நோய் வந்து வர்றதுக்கு காரணம் அதை வந்து உணரணும், நம்ம பெருமைப்படுறோமா இல்லையா. Yes, thank you.